அனைவருக்கும் வணக்கம். முருகன்னாலே நம்ம எல்லாருக்குமே முருகன் கை வேல் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் கையில் வேல் இல்லாமல் கரும்பு ஏந்திகிட்டு இருக்கிற ஒரு முருகனை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அதை பற்றி தான் விரிவாக அந்த ஆலயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் நம்ம தமிழ்நாட்டில் பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஆலத்தூர் கேட்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பெரம்பலூருக்குலேருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த செட்டிக்குளம் அமைஞ்சிருக்குது. செட்டிக்குளத்தில் உள்ள ஒரு சிறிய மலையின் மீது இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. பொதிகை மலைக்கு செல்லும் வழியில் அகத்தியர் வந்து இந்த தலத்து முருகனை தரிசிக்க வர்றாரு. அப்போ அவருக்கு முருகப்பெருமான் வளையல் விற்கும் செட்டியாராக காட்சி கொடுக்குறார். அதனால தான் இந்த தலத்துக்கு செட்டியார் குளம் அப்படின்ற பெயர் ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. முற்காலத்தில் இந்த தலத்தில் கடம்ப மரங்கள் நிறைஞ்சு அடர்ந்த வனமாக இருக்குது. அப்போ வந்து உறையூரை தலைநகராக கொண்டு சோழ மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வர்றான். அப்போ ஒரு வணிகன் வந்து உறையூர்லேருந்து தன்னோட வியாபார நிமித்தமாக வடக்கு நோக்கி பயணத்தை தொடங்குறான். இந்த கடம்ப வனத்தை வந்து சேரும்போது மாலை பொழுது வந்து இருள் சூழ்ந்துடுறதால பயணத்தை தொடர முடியாமல் இங்கே இருக்கிற ஒரு ஆலமரத்தின் மேலே ஏறி அமர்ந்து சாஞ்சிட்டு இருந்தானாம். அப்போ நள்ளிரவில் இந்த கடம்ப வனத்தில் திடீர்னு அவன் கண்ணுக்கு எதிரில் வந்து ஒரு ஒளி மிகுந்த தீப்பிழம்பு தோன்றுறது. அதுக்கு தீப்பிழம்பினோட நடுவில் வந்து ஒரு சிவலிங்கம் அவனுக்கு காட்சி கொடுக்குது. தேவர்களும் முனிவர்களும் அந்த சிவலிங்கத்தை வந்து வழிபடுகின்ற காட்சியையும் அவன் பார்க்குறான். இந்த அற்புத காட்சியை பார்த்த அந்த வியாபாரி, அந்த வணிகன் வந்து சோழ மன்னனிடம் அதை தெரிவிக்கிறதுக்காக மறுபடியும் உறையூருக்கு திரும்பி போகிறான். உறையூர் நகரை அடைஞ்சதும் அரண்மனைக்கு போய் பராந்தக சோழனிடம் தான் பார்த்த அற்புத காட்சியை விவரித்து எடுத்து சொல்கிறான். அப்போ வந்து சோழனோட அரண்மனையில் விருந்தினராக வந்து குலசேகர பாண்டிய மன்னனும் தங்கியிருக்காரு. இதை கேட்டு பாண்டிய மன்னனும் சோழ மன்னனும் அந்த வணிகனோட பரிவாரங்களை அழைச்சிக்கிட்டு இந்த கடம்பவனத்துக்கு வர்றாங்க. இங்கே வந்து அந்த வணிகன் சொன்ன சிவலிங்கத்தை தேடி அலையிறாங்க. இந்த மாதிரி தேடி அலைஞ்சிட்டு இருக்கும்போது கையில் செங்கரும்பு ஊன ஒரு வயசான ஒரு கிழவர் வந்து வந்து இந்த சிவலிங்கத்தோட இருப்பிடத்தை காமிச்சிட்டு திடீர்னு ஜோதி வடிவத்தில், நெருப்பு வடிவத்தில் மறைஞ்சிடுறாரு. அந்த ஜோதி மறைஞ்ச கிழக்கு திசையை நோக்கி மன்னர்கள் வந்து அதிர்ச்சியோடு பார்க்கும்போது ஒரு குன்றின் மேலே முருகப்பெருமான் தண்டாயுத பாணியாக கையில் வந்து செங்கரும்போட காட்சி கொடுக்குறார். அதை பார்த்த சோழனும் பாண்டியனும் ஜோதியோட நடுவில் தோன்றின ஏகாம்பரேஸ்வரருக்கு, அதாவது சிவனுக்காக ஒரு ஆலயமும், கிழக்கில் அந்த குன்றின் மீது தோன்றிய தண்டபாயுதபாணி சுவாமிக்கு மலையில் மேலே ஒரு ஆலயமும் ஒரே சமயத்தில் கட்டுறது அப்படின்னு தீர்மானித்து குலசேகர பாண்டிய மன்னன் தான் இந்த இரண்டு ஆலயங்களையும் கட்டினார் அப்படின்னு சொல்கிறாங்க.
கற்புக்கரசியான கண்ணகி பாண்டியனால் அவளோட கணவன் கோவலன் கொலையுண்டதும் கடும் சினம் கொண்டு மதுரையை எரிக்கிறாங்க. சினம் தணியாமல் வடமேற்கு நோக்கி வர்றாங்க. அப்போ இந்த தலத்தின் வழியாக வரும்போது முருகப்பெருமான் கண்ணகியோட கோபத்தை தணித்து சிறுவாச்சூர்னு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு போய் மதுரகாளியாக அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதா இங்கே ஒரு வழக்கு இருக்கின்றது. செட்டிக்குளம் ஊரின் நடுவில் இருக்கிற அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் என்னும் சிவன் கோயிலும் இந்த குன்றின் மீது இருக்கிற தண்டாயுதபாணி கோயிலும் வரலாற்று சிறப்பு மிக்கது. தன்னோட ஆணைக்கு இணங்க அசுரர்களை அழித்த முருகப்பெருமானுக்கு அவங்க கையில் இருந்த கரும்பை வந்து பரிசாக அன்னை காமாட்சி கொடுத்தாங்களாம். அதனால் அன்னையிலிருந்து இந்த தலத்தில் கரும்பு ஏந்திய கண்ணனா கலைகள் களையும் தோழனா அருள் பாலித்து வருகின்றார் இந்த முருகன். அதனால தான் இந்த தலத்தில் இருக்கிற காமாட்சி அம்மன் கையில் கரும்பு இல்லாமல் காட்சி தர்றாங்க. 240 படிகள் கொண்ட இந்த மலை மேலே ஏறி போகிறதுக்கு நல்ல படிக்கட்டு வசதி இருக்குது. அதே மாதிரி இறங்கி வர்றதுக்கும் தனியாக ஒரு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. திருக்கோவில் வரை காரில் செல்வதற்கும் பாதை வசதி இருக்கின்றது. மலையில் ஏறியதும் ராஜகணபதி திருக்கோவில் இருக்கின்றது. அதை விநாயகரை வணங்கி கந்தசஷ்டி மண்டபத்தை தரிசித்து ஆலயத்திற்குள் நாம் செல்லலாம். அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில் கிழக்கு நோக்கியும் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி மலையின் மீது தன் தந்தையை பார்த்து மேற்கு நோக்கியும் காட்சி கொடுப்பது தனி சிறப்பு. அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் சுவாமியின் மீது பங்குனி மாதம் 19, 20, 21 ஆகிய தேதிகளில் காலை நேர கதிரவனின் ஒளி விழும். இந்த ஒளியானது சுவாமி மீதிருந்து நகர்ந்து சற்று நேரத்தில் அம்பாள் மீது ஒளிப்படும். இந்த காட்சியை காண்பதற்காக பக்தர்கள் பெருமளவில் கூடுவார்கள். தண்டாயுதபாணி சுவாமி மீது மாசி மாதம் 19, 20, 21 ஆகிய தேதிகளில் சூரியன் மறையும் போது ஒளிக்கதிர்கள் விழும் வகையிலும் சிறப்புடன் அமைக்கப்பட்டிருக்கின்றது. சூரியன் அஸ்தமனம் ஆக ஆக சுவாமியின் பாதத்திலிருந்து முகம் வரை சூரிய ஒளிக்கதிர்கள் தொடர்ச்சியாக விழுந்து கொண்டே வரும். குறிப்பாக இந்த ஆலயம் ஒரு குழந்தை பேறு பிரார்த்தனை ஸ்தலம். மழலை பேறு வேண்டுவோர் சஷ்டியில் விரதமிருந்து மலை மீது இருக்கின்ற தலவிருட்சமான வில்வ மரத்தில் தொட்டில் கட்டி வழிபடுகின்றனர். வேண்டுதல் நிறைவேறியவுடன் கரும்பு தொட்டிலில் குழந்தையை வைத்து மலை ஏறி தங்கள் வேண்டுதலை நிறைவு செய்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் தல விருட்சம் வில்வமரம், தீர்த்தம் பஞ்சநதி. தீர்த்தத்தில் மலையிலுள்ள மூலிகைகளில் வழிந்தோடும் நீர் கலந்திருப்பதால் இதில் குளிக்கும் பொழுது நோய்கள் நீங்குவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த தண்டாயுதபாணி ஒரு சுயம்பு மூர்த்தி. சுமார் 4 அடி உயரம் இருக்கின்றார். கையில் 11 கணுக்களுடைய செங்கரும்பை ஏந்தியபடி காட்சி தருகின்றார். வேறு எந்த முருகன் ஆலயத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு. மேலும் இந்த தண்டாயுதபாணியின் தலையில் முடியுடன் காட்சி அளிக்கின்றார்.
முக்கியமான திருவிழாக்கள்னு பார்த்தா தைப்பூச திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி பங்குனி உத்திர திருவிழா ஆங்கிலேயர் காலத்திலிருந்தே கொண்டாடப்படுறதா சொல்கிறாங்க. மலைக்கோயிலிருந்து பங்குனி உத்திர திருவிழா அப்போ மட்டும் உற்சவர் வந்து மலையிலேருந்து இறங்கி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். அதேபோல் இந்த ஆலயத்தில் 3 திருக்கல்யாணம் நடக்கின்றது. ஒரே திருவிழாவில் ஒரு நாள் விட்டு மறுநாள் என்ன 3 தடவை கல்யாணம் நடக்குது. பங்குனி உத்தரத்தை ஒட்டி நடக்கிற பிரம்மோற்சவத்தில் 5ஆம் நாள், 7ஆம் நாள் மற்றும் பங்குனி உத்திரம் அன்று, அதாவது 9ஆம் நாள் சுவாமி தேரில் எழுந்தருள்வதற்கு முன்னால் ஒரு தடவையும் மொத்தம் 3 தடவை கல்யாணம் நடக்குது. இந்த வேளையில் வந்து நம்ம இந்த சுவாமியை தரிசிக்கும்போது திருமண தடை உள்ளவங்களுக்கு அந்த தோஷம் நீங்கி நல்ல வரன் அமையும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கின்றது. இந்த விழா நடக்கிற எல்லா நாளுமே சுவாமி வந்து கிரிவலம் சென்று வருவது இங்கே வந்து சிறப்புக்குரியது. இது அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஒரு திருத்தலமாகும். பழனியில் வேண்டுதல் உள்ளவர்கள் காணிக்கையை இங்கேயும் செலுத்தி வேண்டுதலை நிறைவேற்றுகின்றனர். அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி வீற்றிருக்கும் மலையின் வெளிப்பிரகாரத்தில் மாலை 6 மணிக்கு வெள்ளி ரதம் பவனி வருகின்றது. வெள்ளிரத புறப்பாட்டு கட்டணமாக ரூபாய் 1000 நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. பக்தர்கள் ரூபாய் 20,000 நிரந்தர வைப்பு நிதியாக செலுத்தி ஆண்டுக்கு ஒரு முறை தாங்கள் விரும்பிய நாளில் வெள்ளிரத புறப்பாடு செய்யலாம். மேலும் முருகனுக்கு அபிஷேகம் செய்வித்து தங்க கவசமும் அணிவிக்கப்படுகின்றது. கோவில் நடை திறக்கும் நேரம் காலை மணி 7:30 முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 7:30 மணி வரை. கோவிலுக்கு அருகாமையிலும் மலை மேலும் நமக்கு பூஜை பொருட்களும் நெய் போன்ற தீபங்களும் கிடைக்கின்றது. பூஜை விவரங்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா காலையில் 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே காலசந்தி நடக்குது. மதியம் 11:30 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ளே உச்சிக்கால பூஜை நடக்குது. மாலை 5:30 மணிக்கு மேல் 6:30 மணிக்குள் சாயரட்சை பூஜை நடக்கின்றது. இரவு 7:30 மணிக்கு மேலே 8 மணிக்குள்ளே அர்த்தஜாம பூஜை நடக்குது. நீங்கள் பேருந்தில் பயணம் செய்தால் செட்டிக்குளம் பஸ் நிறுத்தத்திற்கு அருகாமையிலேயே நடந்து செல்லக்கூடிய தூரத்தில் ஆலயம் அமைந்திருக்கின்றது. அருகிலுள்ள தொடர் வண்டி, அதாவது ரயில்வே ஸ்டேஷன் திருச்சி, அதே மாதிரி அருகில் இருக்கிற ஏர்போர்ட் வந்து வான்வழியாக வந்தாக்க திருச்சி தான். இந்த ஆலயத்திலேருந்து திருச்சி வந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவு. நாங்கள் போன அந்த மாலை நேரத்தில் முருகப்பெருமான் தங்க கவசத்தில் அருள் பாலித்தார். பொறுமையாக தரிசித்தோம். மாலையில் ஒரு ரம்யமான சூழல் நிலவியது. இதமான மூலிகை காற்றோட ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இருக்கிறத உணர முடிஞ்சது. நீங்களும் இந்த புனித அனுபவத்தை பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.